ஏப்ரல் மாதம் ஈஸ்டர் பண்டிகை அன்றைக்கு இலங்கையில் கிளிநொச்சியில் ஒரு மீட்டிங் கூட்டம் நடைபெற்றார். நான் கடைசி நாள் இந்த ஈஸ்டர் அன்றைக்கு தான் போக முடிந்தது. மைதானத்தில் இந்த கூட்டம் நடைபெறு, கிளிநொச்சியில் மைதானத்தில் ஓப்பன் கிரவுண்டில் கூட்டம் நடைபெறுகிறார். அவர் ஜான் பாலகுமார் என்கிற தேவ மனிதர் கூட்டத்தை ஒழுங்கு பண்ணி இருந்தார். ஜனங்கள் கடைசி நாள் கூட்டம் திரளாய் வந்திருந்தார்கள். அதில் இயேசு உயிரோடு இருக்கிறார், அவர் உயிர்த்தெழுந்த நாள் அது. அதை பற்றி பிரசங்கம் பண்ணி ஜபம் பண்ணின போது ஆண்டவர் அநேகரை தொட்டார். அசுத்த ஆவிகள் அலறி ஓடினர், கட்டுகள் அறுக்கப்பட்டது, நிறைய பேர் சுகம் பெற்றார்கள். அப்பொழுது விடுதலை சுகம் பெற்றவங்க மேடையில் வந்து சாட்சி கொடுக்கலாம் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டது. ஏன் அழைக்கிறோம் என்றால் ஊழியர்களை பெருமைப்படுத்த அல்ல, இயேசுவை நீங்கள் மகிமைப்படுத்தணும், அதை விரும்புகிறார். நிறைய பேர் சுகம் விடுதலை பெற்றுவிட்டு அதை வெளியே சொல்ல வெட்கப்படுகிறேன் என்று சொல்லி அப்படியே போய் விடுவார்கள். அதனால பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை இழந்து போனவர்கள் உண்டு, பெற்றுக்கொண்ட சுகத்தை இழந்து போனவர்கள் உண்டு. ஆனால் ஆண்டவரை மகிமைப்படுத்தி விட்டால் அவர் கொடுத்த ஆசீர்வாதம் சுகம் நிலைத்து நிற்கும். என்னால் இயேசுவை மகிமைப்படுத்துவதைத்தான் அவர் விரும்புகிறார். இன்றைக்கு உங்களை தொடப்போகிறார், உங்களுக்கு அற்புதம் நடக்கப் போகிறது, விடுதலை பெறுவீர்கள். நீங்கள் வந்து தைரியமாக இயேசு எனக்கு இதை செய்தார்னு சொல்லணும், அவ்வளோதான். அவரை மகிமைப்படுத்துவதை விரும்புகிறார். நான் அழைப்பு கொடுத்த போது சிலர் வந்து சாட்சி சொன்னாங்க. அதில் ஒரு சாட்சி என்னால் மறக்க முடியாது. ஒரு வாலிபன் வந்தான். அவனுக்கு ஒரு 20-21 வயது இருக்கும், இளம் வாலிபன். அந்த கிளிநொச்சியில் மேடையில் அந்த வாலிபன் ஏறி வந்தான். அவன் வந்து சொன்னான், நான் கிறிஸ்தவன் அல்ல. அதான் முதல் வார்த்தை, நான் கிறிஸ்தவன் அல்ல, இயேசுவை பரிகாசம் பண்ணுகிறவன். அப்படின்னு சொன்ன, இயேசுவை நம்பாதவன், கிறிஸ்தவர்களை பரிகாசம் பண்ணுகிறவன், கிறிஸ்தவர்களை எதிர்க்கிறவன். இந்த மைதானத்தில் கூட்டம் நடந்த போது இதெல்லாம் நான் விரும்பலை, எதிர்த்தேன். ஆனால் பெரிய கூட்டத்தை பார்த்த உடனே என்னதான் நடக்குது, இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்களேன்னு நான் கூட்டத்தில் வந்து நின்று கொண்டிருந்தேன். இங்கே கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைகளை கவனமாய் கேட்டேன். இதெல்லாம் உண்மையா இவர் சொல்கிறதெல்லாம் என் ஆச்சரியமாய் கேட்டு கொண்டிருந்தேன். கடைசியில் ஜெபம் பண்ணுங்க இயேசுவை நோக்கின போது நான் பார்த்தேன், எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, இயேசுவை சுகந்தாரும் விடுதலை தாரும் ஜெபிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே நானும் ஜெபிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்தது. என்ன காரியம் என்று சொன்னபோது அந்த வாலிபன் மேடையில் சொன்னான், அந்த எனக்கு ஒரு கண் தெரியாது, பிறக்கும் போதே ஒரு கண்ணில் தான் பார்வை, பிறவியிலிருந்தே ஒரு கண்ணில் பார்வை கிடையாது, ஒரு கண்ணில் தான் பார்வை.
அந்த பிறவி குருடு, இது ஒன்றும் செய்ய முடியாதுன்னு டாக்டர் சொன்னதுனால ஒரு கண்ணில் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னன்னா இயேசு அற்புதம் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே, அப்போ இந்த கண் எனக்கு பிறவிலேருந்தே தெரியாது. குருடர்களுக்கு இயேசு பார்வை கொடுக்கிறது உண்மைன்னா என் கண்ணில் பார்வை கொடுக்க முடியுமேன்னு சொல்லி அந்த ஊழியர் இவர் மேடையில் இருந்து என்ன அவருக்கு முன்ன பின்ன தெரியாது. அந்த தம்பி இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறார். அப்போ இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறார் ஊழியக்காரர் என்று அவர் சொல்கிறாரு, நீ பார்வை இல்லாத கண்ணில் கை வைத்து நான் இயேசுவை நோக்கி அப்போ தான் ஃபஸ்ட்டு டைமாக இயேசுவே எனக்கு கண் பார்வை தாங்களே அப்படின்னு ஜெபம் பண்ணாராம். இவன் எப்பண்டா என்னை கூப்பிடுவான்னு கர்த்தர் பார்த்து கொண்டே இருந்தார். இயேசுன்ற நாமத்தை சொன்ன உடனே ஆண்டவருடைய கரம் தொட்டார். அவன் சொன்னான், என் கண் திறக்கப்பட்டு விட்டாரு. பிறவிலேயே ஒரு கண் எனக்கு தெரியாது, இப்போ நான் தெளிவாக பார்க்குறேன், என்னால் நம்ப முடியல. இப்படியெல்லாம் அற்புதம் செய்வாரா இயேசு கிறிஸ்து, இப்படியெல்லாம் அற்புதம் செய்கிறவரா இயேசுன்னு சொல்லி மேடையில் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறாரு. நான் சும்மா கதை சொல்லலை, எல்லாம் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அந்த சாட்சியெல்லாம் எங்கிட்ட வீடியோவில் இருக்கிறாரு. அவன் ஆச்சரியமாக சொன்னான் எல்லாருக்கும் மத்தியில், இந்த மாதிரி இயேசுனை கண் பார்வை எப்படி நடந்தது அந்த அற்புதம். நான் அவன் மேலே கை வைக்கவும் இல்லை, அவனுக்கு அந்த பிரத்யேகமாக ஜெபிக்கவும் இல்லை. இயேசுவை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லி கொடுத்தேன், அவ்வளவுதான். அவன் கையை வைத்து ஜெபித்தான், இயேசுவை என்னை குணமாக்கும் என்று. அற்புதத்தை பெறுகிற வழி, நீங்கள் ஊழியக்காரனை பார்த்து கொண்டு இருக்க வரைக்கும் அற்புதம் நடக்காது. இந்த மோகன்லாஸ் ஏதாவது நமக்கு செய்வான்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் ஒரு அற்புதத்தை நீங்கள் பெற முடியாது. இயேசுவின் பக்கமாக உங்களுடைய இருதயம் திரும்பணும். இயேசுவை நோக்கி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். இயேசுவே என்னை தொடும், இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யும், என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி நீங்கள் கேட்டால் ஆண்டவர் அற்புதம் செய்வார். இன்றைக்கு இந்த இடத்தில் அற்புதம் செய்வார். உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தில் அற்புதம் தேவை. எல்லாரும் எழுந்து நில்லுங்க. ஒரு ஜெபம் பண்ணின பிறகு வேத வசனத்திலிருந்து சில காரியத்தை சொல்லி அதன் பிறகுதான் நம்முடைய அற்புதத்துக்கு ஜெபிக்க போகிறோம். எல்லாம் எழும்பி நில்லுங்க. இப்போ நீங்கள் கூப்பிடணும். கண்களை மூடி, இயேசுவே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், இயேசுவே உம்மை தேடி வந்திருக்கிறேன், எனக்கு நீர் ஒரு அற்புதம் செய்வீர் என்று விசுவாசிக்கிறேன். உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கணும். எல்லாம் எழும்பி நில்லுங்க. எல்லாம் கண்களை மூடுங்கள். அருகில் இருக்கிறவளை மறந்துருங்க. மேடையில் இருக்கிற ஊழியக்காரனை மறந்துருங்க. இயேசு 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 அவர் தான் உங்க கண் முன்னால் நிற்கணும். சோசியல் மீடியாவில் இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுடைய கண்ணை மூடி, இயேசுவே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், இயேசுவே நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஜெபிக்க ஆரம்பிங்க. இருக்கிற இடத்துல இருந்து இயேசுவே நான் உம்மை விசுவாசிக்கிறேன். இயேசுவே, இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் தேவை. எத்தனை பேருக்கு அற்புதம் வேணும்? ஒரு விடுதலை, சுகம். வலதுகரம் உயர்த்தி இயேசுவுடைய நாமத்தை சொல்லுங்க. வாய் திறந்து விசுவாசத்தை அறிக்கையிடுங்க. இயேசுவே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன். இயேசுவே, எனக்கு ஒரு அற்புதம் வேண்டும். உம்மை தேடி நான் வந்திருக்கிறேன். இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. இயேசுவுடைய பெயரை சொல்லுங்க. இயேசு, இயேசு, இயேசு. அந்த பெயரை சொல்லுங்க, பெயரை சொல்லுங்க. இயேசுவுடைய நாமத்தை உச்சரிங்க. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன் சொல்லி இருக்கிறார். இயேசுதான் அற்புதம் செய்ய முடியும். இயேசுதான் விடுதலை கொடுக்க முடியும். இயேசுவே, உம்மை தேடி நான் வந்திருக்கிறேன். இயேசுவே, உம்முடைய வல்லமை விசுவாசிக்கிறேன். இயேசுவே, எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். இயேசுவே, எனக்கு ஒரு விடுதலை வேண்டும். இயேசுவே, இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். இயேசுவே, உம்மை தேடி வந்திருக்கிறேன் அப்பா. தகப்பனே, இவ்வளவு பிள்ளைகள் உம்முடைய நாமத்தை விசுவாசிக்கிறார்கள், விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார்கள். ஏதோ உம்முடைய பிரசன்னம் இந்த பந்தலுக்குள் இறங்கி வந்திருக்கிறதற்காய், கூடாரத்திற்குள் உம்முடைய வல்லமை இறங்கி இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே தொடுவீராக, இப்பொழுதே உம்முடைய வல்லமை தொடுவதாக, உம்முடைய பிரசன்னம் ஆட்கொள்ளுவதாக. இயேசு, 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 இயேசு என்று உம்முடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிறேன். ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு அற்புதம் செய்து ஆகணும் ஆண்டவரே, விடுதலை கொடுத்தே ஆகணும் ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன். இப்பொழுதும் நீர் பேசும், எங்களோடு பேசும், எங்களுக்கு அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.